நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே முன்புடன் ஒப்பிடுகையில், அதாவது கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துடன் ஒப்பிடுகையில் தமிழகத்தில் மழையானது குறைந்து காணப்படுவதை தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையானது அங்குமிங்குமாக பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா பதினைந்தாம் தேதி வாக்கில் இலங்கையில் அடுத்த சுற்று மழையானது தொடங்க இருக்கிறது. இருபது அல்லது இருபத்தி ஒன்றாம் தேதிகளின் வாக்கில் தென் கடலோர மாவட்ட பகுதிகள் உட்பட தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள் உட்பட தென் தமிழகத்தில் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்னிடம் இருக்கிறது. அதே போல் வருகின்ற பதினேழாம் தேதி வாக்கில் கூட நம்ம தென் தமிழகத்தில் அங்கங்கே மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ then தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேரத்தில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல் தகவல்களை பகிர்கையில் அது தொடர்பான விஷயங்களையும் மேலோட்டமாக நான் உங்கள் கூட ஷேர் செய்து கொள்கிறேன். இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்பை பொறுத்தவரையில் நம்ம மழைக்கான சாத்தியக்கூறுகளை மிக குறைவாக தான் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக உட்பகுதிகளிலும் வட தமிழகத்திலும் பகல் நேர வெப்பநிலையானது அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் மென்மேலும் கூடுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி பகுதியில், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, கள்ளக்குறிச்சி நகர பகுதியில் தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இது வந்து நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள். ஸோ அந்த எட்டு முப்பது மணிக்கு முன்பாகவும் அந்த இடங்களில் மழையானது பதிவாகி இருக்க வேண்டும். எட்டு முப்பது மணிக்கு பின்பாகவும் மழையானது பதிவாக இருக்க வேண்டும். அதே போல் தியாகதுர்கம் பகுதியில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையும், கடலூர் மாவட்ட கடலோர பகுதியான பரங்கிப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. பட் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னாக்கா, மழை அளவுகள் பட்டியலை நான் பகிர்றேன். இப்போ இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி இரண்டாம் தேதிகளில் தென் தமிழகத்தில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் கூட இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கிலலாம் மழையானது பதிவாகலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஸோ அடுத்தடுத்த சுழற்சிகள் எப்படி நகருது, மேற்கத்திய கழகத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்குது, ஸோ அதை பொறுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மழை வாய்ப்புகளில் சில பல மாறுதல்கள் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் பதினைந்தாம் தேதி வாக்கில் இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் மழையானது அங்கங்கே பதிவாக தொடங்கிவிடும். இலங்கையினுடைய தென் உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் திடீரென வானம் இருட்டி கொண்டு இருக்கலாம். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையின் வடக்கு பகுதிகள்னு சொல்லலாம். தமிழகத்தில் வடக்கு பகுதி, நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கேரள மாநில பகுதி, வயநாடு மாவட்டத்திலலாம் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதிகாலை அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நேரங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பார்க்கலாம், இதெல்லாம் வந்து பதிவாகியே தீரணும்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். உங்கள் உங்களது பகுதியில் மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்டென்ஸான ஸ்பெல்லை நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு. இருபதாம் தேதிக்கு பிறகு ஓரளவிற்கு மழை தென் தமிழகத்தில் மற்றும் உட்பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் இருப்பதை போன்றுதான் மாதிரிகளானது காட்டிக் கொண்டிருக்கிறது. அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த நாட்களில் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் கள்ளக்குறிச்சி, தியாகதுர்கம், பரங்கிப்பேட்டை பகுதிகளை நான் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன். நன்னிலம் தாலுகா அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், குண்டடம் திருப்பூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மஞ்சளாறு தேனி மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், கொள்ளிடம் மயிலாடுதுறை மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சோலையாறு கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஐயம்பேட்டை தஞ்சாவூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், குந்தாப்பாலம் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், குருவாடி அரியலூர் மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கெட்டி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அவினாசி திருப்பூர் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வேம்பக்கோட்டை அணை விருதுநகர் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், லோயர் அணைக்கட்டு அணைக்கரை இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், இது தஞ்சாவூர் மாவட்ட பகுதி. வீரகனூர் சேலம் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், சங்கரிதுர்க் சேலம் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சிதம்பரம் கடலூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், திருப்புவனம் சிவகங்கை மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், திருமங்கலம் மதுரை மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், மணிமுத்தாறு அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், கரூர் பரமத்தி கரூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். ஸோ முப்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கும் குறைவாக நிறைய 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 இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அது என்ன நிறைய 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 இடங்கள்னா அவ்வளோ பெரிய லிஸ்ட் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து முழுமையாக பதிவு பண்ண முடியல. பட் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரியான மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது குறைவு தான். வட தமிழகத்தை குறிப்பாக உற்று நம்ம சொல்லணும்னாக்கா இந்த வார்த்தையை நம்ம சொல்லிடலாம். சில நேரங்களில் மழையானது பதிவாகலாம். அது எப்படி இருக்குது இருபதாம் தேதிக்கு பிறகு அப்படிங்கிறத பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய பிற்பகல் நேரத்தில் நான் காணொலியை பகிர்ந்திருந்தேன். அதனால் நிறைய நண்பர்கள் வந்து அவர்கள் அவர்களது பகுதியின் நிலவரத்தை பகிர்ந்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். இருபத்தோரு கருத்துக்கள் வந்து இருக்குது. அது என்னங்கிறத பார்த்துட்டா தான் நமக்கும் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
சந்தோஷ் சொல்லியிருக்காரு, நாகப்பட்டினம் கோயில்பத்து ரயின்னு பதினேழு மணி நேரத்திற்கு முன்பாக நேற்று வந்து மழை வந்து நல்லா தான் பதிவாகி இருக்கிறது. கணேசன் ஏ அப்படிங்கிற நண்பர் வந்து today eleven A M to twelve ten P M heavy rain at Devimangalam and Samayapuram அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருச்சி மாவட்ட பகுதி. இது வந்து நேற்று நேற்று பகல் பதினோரு மணி பன்னெண்டு பத்து மணி அதுதான் அவர் சொல்லியிருக்காரு. சந்துரு என்ன சொல்லியிருக்காருன்னா திருப்பூர் கனமழைன்னு சொல்லியிருக்காரு. சந்தோஷ் வந்து நாகப்பட்டினம் கோயில் பத்து ரயினுங்கிறத மீண்டும் பதிவு பண்ணியிருக்காரு. நன்றி, உங்கள் அனைவரையும் தெரியப்படுத்தலுக்கும் நன்றி. பஞ்சவர்ணம் கணேசன் ட்ரை வெதர் எண்ணூறுங்கிறத நேற்றே பதிவு பண்ணிட்டாரு. So next twenty four hours இப்பயும் வந்து ட்ரை வெதர் தான், அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ட்ரை வெதர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்கே சுதீஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து திருச்சி மாவட்டம் முசிறி பகுதியில் காலை பதினோரு மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை இடியுடன் கூடிய மழை பெய்தது அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. நண்பரே வணக்கம். பேரளம் பகுதியில் இருந்த மேகநாதன், இந்த பகுதியில் தற்பொழுது பெய்துள்ள கோடை மழையானது கோடை சாகுபடி சாகுபடிகளான உளுந்து பயிர் மற்றும் பருத்தி ஆகியவற்றை முற்றிலும் அழுக்கும் அளவிற்கு மிக தரமான சிறப்பான மழையாக பெய்துள்ளது. வாழ்க வளமுடன் சொல்லி அவரோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு மேகநாதன் சுப்பிரமணியன். என்ன பண்ணுறது, இயற்கையில் இதுவும் ஒரு அங்கம் தான். அதுக்கப்புறம் தங்கம் சூப்பர் சாங்ஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து நைட் ரெயின் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. எந்த பகுதிங்கிறத கீழே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ராஜபாளையம் பதினோரு ஏஎம் டு பதினொன்று நாற்பத்தைந்து ஹெவி ரெயின் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. வணக்கம், திருவண்ணாமலை லேசான மழை இரண்டு நாள் சார், அடுத்த மழை வாய்ப்பு சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு என்எஸ் ரமேஷ். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான மழை வாய்ப்புகள் என்பது சற்று குறைவு தான், பாசிபிலிட்டிஸ் இருந்ததுன்னா நான் அவங்க கூட பகிர்றேன். அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, அறந்தாங்கி ஆஃப்டர்நூன் லெவன் ஏஎம் போல் இன்டென்ஸ் ரெயின், அப்புறமா ரெயின் இல்லை ப்ரோ. இதெல்லாம் வந்து நேற்று, இன்னைக்கு கிடையாது. அதுதான் நேற்றைய பிற்பகல் நேர பதிவை நான் வந்து பகிரும் பொழுது அதில் கருத்துரை பகுதியில் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து குட் ஆஃப் குட் ஆஃப்டர்நூன் தம்பி, இப்போ சுமால் ரெயின் ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. எம்ஜி புதூர் பஞ்சாயத்து அப்படிங்கிற நண்பர் வந்து உடுமலை மேற்கு லேசான மழை தான் நண்பரே, அடுத்த சுற்று மழை எப்போ சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அடுத்த சுற்று மழை நிச்சயமாக இருக்கிறது. இருபதாம் தேதிக்கு பிறகு நம்ம மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தேன்மொழி சம்பத் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஹலோ சார் குட் ஆஃப்டர்நூன், சென்னைக்கு மழை எப்படி இருக்கும், வெயில் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். வெயில் வந்து விட்டு பொழந்து தான் இருக்கும், பொழந்து கட்டும். இனி வரக்கூடிய நாட்களில் அதை மறுக்க முடியாது. மழைக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம பகிர்வோம். இப்போதைக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. மணிகண்டன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் வணக்கம், ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வடக்கு பகுதியில் அநேக இடங்களில் மழை பெய்து கொண்டுள்ளது சார்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியான அந்தியூர் சுற்று வட்டார பகுதியில் மழையானது பதிவாக இருக்கிறது. சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, ஹோசூர் தேன்கனி கோட்டையில் நோ ரெயின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருங்காலங்களில் மழையானது பதிவாகலாம் இந்த மாத இறுதி காலகட்டத்தில். அப்போ அடுத்த சுற்றுலாம் சொல்கிறோம் இல்லையா, அப்போ மேபி மழையானது ரெக்கார்ட் ஆகலாம். இல்லை ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். அதுக்கப்புறம் ருக் மணிமூர்த்தி ருக்மணி மூர்த்தி அப்படிங்கிறவங்க வந்து அவினாசி ட்ரெயின் ப்ரோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னன்னு தெரில, அது அவங்க தான் சொல்லணும். பிரவீன் பிளாக் அப்படிங்கிறவர் வந்து ராமநாதபுரம்னு கேட்டிருக்காரு. மழை பெஞ்சிருக்குமே, எந்த மழை அளவுகளே தெரியுது. ஸோ அப்கமிங் டேஸில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். மணி எஸ் ஒய் எயிட் பி, எங்கள் பகுதியில் மேகமூட்டமாக உள்ளது, காலையில் லேசான மழை, இனி வரும் நாட்கள் மழை எப்படி இருக்கும்?
இனி வரும் நாட்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. அவ்வப்பொழுது சாரல் தூறல் அந்த மாதிரியான மழையானது பதிவாகலாம். மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நான் பகிர்றேன். இருபது அல்லது இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகலாம். கிங் ஆஃப் தமிழ் அப்படிங்கிற நண்பர் வந்து light rain in Namakkal bro அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் தங்கரசு என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் பகுதியில் தற்பொழுது மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகியுள்ளதுங்கிறத நேற்று பகிர்ந்திருக்கிறாரு. ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த கமெண்ட் வந்து வந்திருக்குது. ஸோ அனைத்து கருத்துரையையும் கருத்துரை பகுதியில் நீங்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களையும் நான் வந்து படித்தேன். அதில் சந்தேகங்கள் எதுவும் இல்லை. பெரும்பாலும் அவர்களது பகுதியின் நிலவரத்தை தான் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வேண்டும் என்று நினைத்தீர்கள் ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த நாட்களில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.